அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனி கிராம தமிழனூடாக ஒரு பதிவு இன்று. என்னென்னு சொன்னால், இன்று வந்து இந்த பாவக்காய் கொடி வந்து எவ்வளோ தூரத்தில் வளர்ந்துருக்கு அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே பார்ப்போம். அது எவ்வளோ தூரத்தில் வளர்ந்து அந்த வெளியில் ஓட்டை போட்டிருக்கேன், அந்த ஓட்டைக்குள்ளால போயிருக்கோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அந்த பதிவை தான் இப்போ வந்து பார்க்கின்றீர்கள். வாங்க அந்த பதிவுக்குள்ளே போகலாம். வாசலுக்கு உள்ளே போகிறோம். கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே பாருங்க, இங்கால பாவக்காய் செடி வந்து அங்கே நிற்கிது, பாவக்காய் கொடி வந்து அங்கே நிற்கிது. இந்த இடத்துல இங்கேயும் ஒரு கொடி இருக்குது. இதுக்குள்ளால பாருங்க, இது வந்து இந்த கொடி வந்து மேலே வந்து தானே அந்த ஓட்டைக்குள்ளே போட்டுது பாருங்க. மேலே வெளியில் ஓட்டை போட்டது கிட்டத்தட்ட 1 மீட்டருக்கு மேலே வளர்ந்துட்டுது. அது வெளியில் அந்த ஓட்டை கணக்காக அதை இடக்கடை பிடிச்சி கட்டி இருந்தபடியால் இப்போது நீங்கள் பார்க்கின்றது வந்து கிளாஸ் ஹவுஸ்லேயே இருக்கிற பாவக்காய் கொடி. இது வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க, எப்படி வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி. கீழே இருந்து இந்த மூங்கில் வச்சிருக்கின்ற இந்த மூங்கில் வளர்ந்து வரும்போது இடையிடையில அதை பிடித்து கட்டி இந்த இலைகளை வந்து நாங்கள் இந்த பெரிதாக வருகின்ற இலைகளை வந்து வெட்டி விட வேண்டும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அது பாருங்கள், இதை வெட்டி விடுறேன். இதை இப்படி வெட்டி வெட்டி விட்டோம்னா தான் நாங்கள் அந்த இலகுவாக அது உயர்ந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா இலைகளையும் வந்து ஒடிக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு 2-3 இலைகள் விட்டுட்டு பாருங்கள், இப்போ விட்டுருக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு சென்டிமீட்டர் கணக்கில் வந்து உயர்ந்து கொண்டு வரும். எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இங்கே அங்கே ஒரு பாவக்காய் கொடி வந்து அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ள அந்த ஓட்டைக்குள்ளே அப்படியே மேல் வெளியில் வந்துட்டுது. அந்த வெளிப்பக்கத்தாலே நான் வந்து காட்டுகின்றேன். இந்த வரிசையில் வந்து 4 பாவக்காய் கொடி இருக்கின்றது. இடக்கடை அந்த சிலதுகளை வெட்டி விடணும். இந்த சைட்டால் வருகின்ற அந்த வளர்ந்து வருகின்ற சைட்டு கிளைகளை, கொடி கிளைகளை வந்து நாங்கள் அகற்ற வேண்டும். அகற்றினா தான் நேராக வெகு விரைவாக வந்து நேராக வளரக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பாவக்காய் கொடி எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்படி அப்படி இப்படி இல்லைன்னா தான் செழிப்பாகவும் சிறப்பாகவும் வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு பாவக்காய் கொடி வந்து உயர்ந்துட்டுது, நல்லா உயர்ந்துட்டுது. அதை அடுத்த பக்கத்தால் தான் போய் காட்டுறேன், அடுத்த பக்கத்தால் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டுது வெளியில். இனி இப்படி இந்த வயர் காட்டி இருக்கிறதுனால இதுக்குள்ளால இதில் அதை பிடித்து தொடர்ந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இவ்வளவு கீழே இருந்து இவ்வளவு தூரத்தில் இப்போ உயர்ந்து வந்துட்டு.
மற்ற மற்ற ஓட்டைகளுக்களாலும் மற்ற பாவக்காய் செடி வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதோடு இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோடாக வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.